திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய பதிகம். திருகோளிலி. பாடல் 1. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆலாய அன்பு செய்வோ மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: அறியாமையை உடைய மனமே, உலகில் உயிர் வாழும் நாள்கள் பல போவதற்கு முன்னரே நீலகண்டனான சிவபெருமானுக்கே அடியவராக விளங்கி அவனிடத்து அன்பு செய்வோம். அவனது திருநாமங்களை பல காலம் கேட்பாயாக. அவ்வாறு கேட்பின் நம் சுற்றத்தினரும் மகிழ்ந்து இனிது வாழ்வர். துன்பங்கள் நம்மை தாக்காதவாறு அருட்புரிந்து நம் மன மாறுபாடுகளையும் அவன் தீர்த்தருள்வான். இவ்விறைவன் திருகோளிலி என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ளான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.